குளித்தலை நெடுஞ்சாலைத்துறை உதவி கோட்ட பொறியாளர் அலுவலகம் சார்பில் தேசிய சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. கரூர் மாவட்டம் குளித்தலை நெடுஞ்சாலைத்துறை உதவி கோட்ட பொறியாளர் அலுவலகத்தில் தேசிய சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணிக்கு நெடுஞ்சாலைத்துறை உதவி கோட்ட பொறியாளர் செந்தில்குமரன் தலைமை வகித்தார். நெடுஞ்சாலைத்துறை உதவி பொறியாளர் ஜெயபாலன், போக்குவரத்து காவல் ஆய்வாளர் அசோகன், சாலை ஆய்வாளர் சேகர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த தேசிய சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணியில் தமிழ்நாட்டில் சாலை விபத்துகளால் ஏற்படும் உயிரிழப்புகள் மற்றும் சேதங்களை குறைத்து சாலை பாதுகாப்பை மேம்படுத்தி விபத்தில்லாத தமிழகத்தை உருவாக்கிட உறுதிமொழியை ஏற்றனர். தொடர்ந்து தலைக்கவசம் அணியாமல் இருசக்கர வாகனம் ஓட்ட மாட்டேன், செல்போனில் பேசியபடி வாகனத்தை ஓட்ட மாட்டேன், குடிபோதையில் வாகனம் ஓட்ட மாட்டேன், அது வேகமாக வாகனம் ஓட்ட மாட்டேன், சீட் பெல்ட் அணியாமல் வாகனத்தை இயக்க மாட்டேன், இருசக்கர வாகனத்தில் இருவருக்கு மேல் பயணம் செய்ய மாட்டேன் உள்ளிட்ட வாசகங்கள் இடம்பெற்றிருந்தன. இந்த விழிப்புணர்வு பேரணியில் சாலை பணியாளர்கள், அலுவலக பணியாளர்கள், போக்குவரத்து காவல் சிறப்பு உதவி ஆய்வாளர்கள் விஜயகுமார் மற்றும் காவலர்கள் கலந்து கொண்டனர்.
வாகனம் ஓட்ட மாட்டேன். அதிவேகமாக வாகனம் ஓட்ட மாட்டேன். ஏறவோ இறங்கவோ மாட்டேன். ஓட்டுநர் உரிமம் இல்லாமல் வாகனத்தை ஓட்ட மாட்டேன். புதிய பாலம் மற்றும் நான் சாலை விபத்திற்கு காரணமாக இருக்க மாட்டேன். நான் சாலை விதிகளை பின்பற்றுவேன். விபத்தில்லா தமிழகத்தை வாகனம் ஓட்ட மாட்டேன். வாகனம் ஓட்ட மாட்டேன். அதிவேகமாக
சாலை விதிகளை பின்பற்றுவேன்.